பட்டக்காலிலே படும் கெட்ட குடியே கெடும் என்பது போல நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ்க்கு அப்படி ஒரு துர்பாகிய நிலைமை வந்துருச்சு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் ஒரு மிகச்சிறந்த தயாரிப்பு கம்பெனி. தமிழ் சினிமாவின் தரத்தை உயர்த்துவதற்கும் தான் அதன் மூலம் புகழ் பெறுவதற்கும் வந்தாங்க லைக்கா ப்ரொடக்ஷன்ஸு. ரொம்ப பல பல கனவுகளை கொண்டு வந்திருந்தாங்க. அவங்களோட முதல் படம் கத்தி, அதிரி புதிரியான பிளாக் பஸ்டர், ரொம்ப சந்தோஷமானாங்க. ஸோ உடனடியாக பெரிய ஹீரோக்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய அட்வான்ஸ் கொடுத்து சிறந்த படங்களை கொடுக்கணும், நல்ல கமர்ஷியல் படங்களை கொடுக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்களை பற்றி தெரியுமில்ல, சும்மா வச்சு செஞ்சாங்க. My dear மார்த்தாண்டன்ல எப்படி நம்ம பிரபுவை வந்து வாங்க ஏழைகளா வாங்க அப்படின்னு கவாண்டம் பண்ணி பதம் பார்ப்பாரோ, அது மாதிரி தான் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸை வந்து இங்கே இருக்கிற பிரம்மாண்டமான இயக்குனர்கள், மாஸ் ஹீரோக்கள் எல்லாரும் வச்சு செஞ்சாங்க. இதை பற்றி நம்ம பல வீடியோக்கள் போட்டிருக்கோம், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிடுறோம். rajini அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்க தயாரிப்பில் பல படங்கள் நடித்தாங்க, பெருசாக எடுபடலை, ஓடலை, வசூல் மிகப்பெரிய அளவுல குறைச்சல், நஷ்டம். அது மாதிரி கமல் அவருடைய பல படங்கள் லைக்கா ப்ரொடக்ஷன்ஸில் ஆரம்பித்து ட்ராப் ஆகிடுச்சு. அதற்கான அட்வான்ஸையும் அவர் திருப்பி கொடுத்தாரான்னு தெரில, அதற்கான செலவுகளையும் பார்த்தாரான்னு தெரில. சரி, இந்தியன் டூவில் கவர் பண்ண பார்த்தா இந்தியன் டூவில் தான் மிகப்பெரிய ஆப்பு இருந்துச்சு நம்ம லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு. அதுக்கப்புறம் இப்போ வர விடாமுயற்சி வரைக்கும் அவங்களுக்கு தோல்வி தான். ஆறுதல் பரிசாக வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்னத்தோட பொன்னியின் செல்வன் மிகப்பெரிய வெற்றி, அவ்வளோதான் வச்சுங்களேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா தான் நம்மளை கைவிட்டாங்க. மலையாள சேட்டன்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ரொம்ப நல்ல மனிதர்கள், அவங்க வந்து கதைக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தான் lucifer டூ எம்புரானை வந்து தயாரித்தார் நம்ம சுபாஷ் கரண். ஆனால் இன்னைக்கு அந்த படத்தோட நிலமை, முதல் நாள் முதல் காட்சியே பார்த்தீங்கன்னா கலவையான விமர்சனம் வந்துச்சு. அப்படியே நேரம் ஆக ஆக அடுத்தடுத்த காட்சிக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. என்னடா அது பிரம்மாண்டம் மட்டும்தான் இருக்குது, கதையும் நவரல, ஒன்றும் நவரல. சரி, நம்ம mohanlal பார்க்க தான் வந்தோம், mohanlal பார்த்தீங்கன்னா இன்ட்ரோடுக்கு முன்னாடி தான் வராரு. சரி, அப்படி வந்தவராச்சும் ஏதோ மாசா பண்ணுறாருன்னு பார்த்தா நடக்கிறாரு நடக்கிறாரு, மாநிலம் மாநிலமாக நடக்கிறாரு, நாடு நாடாக நடக்கிறாரு, அப்படி என்னையா நடக்கிறாரு அப்படிங்கிற அளவுக்கு பயங்கரமாக போயிடுச்சு. ஸோ எம்புரானும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு சறுக்கலையே கொடுத்துருக்கு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். கடைசியாக அவங்க நம்புறது ஜேசன் சஞ்சய் இயக்கத்தில் உருவாகிற அந்த படம் தான். அதுவாச்சு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸுக்கு கை கொடுக்குதா இல்லையா? ஒரு பக்கம் தமிழர்கள் தான் வச்சு செஞ்சாங்க அப்படின்னா மலையாள சினிமாவும் லைக்கா வச்சு செஞ்சா என்னதாங்க பண்ணுறது? டே காசி நீயுமாடா அப்படிங்கிற அளவுக்கு லைக்கா சுபாஸ்கரன் மலையாள சேட்டங்களை பார்த்து கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு நிலமை.